தருமபுரியில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இடத்தில் தற்காலிக கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் பெற சென்றவர்களிடம் நகர்மன்ற தலைவரின் கணவரும் திமுக நகர செயலாளரும் ஒருமையில் பேசி சண்டைக்கு சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக காணலாம். தருமபுரி நகராட்சியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட செல்லியம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு குத்தகைக்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. இதனை அதே பகுதியை சேர்ந்த முருகேசன் என்பவர் ஏலம் எடுத்துள்ளார். இந்நிலையில் முருகேசன் மற்றும் அவரது உறவினர்கள் சிலர் அந்த இடத்தில் உணவகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து தற்காலிகமாக கட்டிடம் கட்டுவதற்கு நகராட்சியில் ஒப்புதல் பெற விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் நகராட்சியில் விண்ணப்பம் வழங்கப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாகியும் எந்த ஒரு பதிலும் வராததால் முறையிட்டுள்ளனர். அப்போது அவர்களுக்கு உரிய பதில் அளிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தர்மபுரி திமுக மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணியை சந்தித்து தற்காலிக கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் வழங்காமல் அலைக்கழிப்பதாக தெரிவித்துள்ளனர். அப்போது தடங்கம் சுப்பிரமணி நகர்மன்ற தலைவர் லட்சுமி என்பவரின் கணவரிடம் போனில் இது குறித்து பேசியுள்ளார். இதையடுத்து மீண்டும் தற்காலிக கட்டிடம் கட்டுவதற்கான ஒப்புதல் சம்பந்தமாக ஆறுமுகம் மற்றும் அவரது உறவினர்கள் நகர்மன்ற அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். நகர்மன்ற தலைவர் லட்சுமியுடன் அவரது கணவர் நாட்டான் மாது அங்கேயே இருந்துள்ளார். அப்போது நாட்டான் மாது யாரை கேட்டு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணியிடம் சென்றீர்கள் என்று கேட்டு பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நாட்டான் மாதுவுக்கும் அவர்களுக்கும் இடையே வாய் சண்டை ஏற்பட்டுள்ளது. அப்போது அவர்களை நாட்டான் மாது ஒருமையிலும் தகாத வார்த்தையிலும் பேசி அலுவலகத்தின் கதவை மூட சொல்லியுள்ளார். தொடர்ந்து அங்கு நடந்த சம்பவத்தை முருகேசனுடன் வந்தவர்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளனர்.
என்ன நீங்க அவரே மிரட்டுறீங்க?
என்ன என்ன?
என்ன? என்ன?
இருங்க. இருங்க இருங்க. நீங்க அமைதியா உட்காருங்க, போங்க.
என்ன பண்ணு எழுந்து வரீங்க?
அமைதியா உட்காருங்க. அமைதியா உட்காருங்க.
ஏன் வந்து உங்களை வந்து அடிக்க வருவீங்களா?
அம்மா.
யார் வந்ததுமா? யார் வந்தது? யார் அடிக்கிறது வந்தது?
இதனைத் தொடர்ந்து ஆறுமுகம் மற்றும் அவரது உறவினர்கள் ரத்னசாமி, பிரபாகரன், அருள்முருகன் ஆகியோர் தற்காலிக கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் வழங்காமல் அலைக்கழித்து வரும் நகர்மன்ற தலைவர் மற்றும் அவரது கணவர் இருவரும் தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறி தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.
நாங்கள் தருமபுரி குமசாப்பேட்டுக்கு அருள்மிகு செல்லியம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்துல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரங்கா டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட் இருக்க இடத்துல ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி டெண்டர் எடுத்திருக்கோம். முருகேசன் சொல்லிட்டு பேரில் டெண்டர் எடுத்து இன்றைக்கி நாங்கள் அதை வந்து ஒரு ஷெட்டு, டெம்பரரி ஷெட்டு போட்டு ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு போட்டிருக்கோம். அதுக்கு இபி கனெக்ஷனுக்காக அப்ரூவ்டுக்கு வந்து நாங்கள் நகராட்சியில் வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். அது அப்ளை பண்ணினாலும் இன்றைக்கி வந்து இன்னுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக டிலே நிற்கிது. ஏன்னு சொல்லி கேட்கறதுக்காக நாங்கள் வந்து நகராட்சிக்கு போயிருந்தோம். போயிட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நகரமன்ற தலைவர் இருந்தாங்க, லட்சுமி அம்மா இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்கலாம்னு கேட்கும்போது அவங்களுடைய கணவர் மாத ஐயா இருந்தாருங்க. சேர்மன் மாதிரி உட்காந்துருந்து எங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து ஒருமையில பேசுகிறாரு அவர். ஒரு நான் முடியாதடா, அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா முருகேசன் அவருக்கும் பிரச்சனை இருக்கு, எனக்கு அவன் பேர் சொன்னால் பிடிக்காது, அதனால வந்து நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாருங்க. அப்புறம் HRNCயில் வந்து நீங்கள் போனால் போதும், இங்கே என்கிட்ட எதுவும் பவர் இல்லைன்னாரு. ஆனால் வந்து இவ்வளவும் பேசிட்டு அவர் வந்து தர முடியாது அப்படின்றாரு. மீறி நாங்கள் வந்து உட்காந்து கேட்டதுக்கு இது வந்து நாங்கள் வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், எனக்கு கொஞ்சம் அதிக பணம் நாங்கள் செலவு பண்ணிட்டோம், எங்களுக்கு வேணும்னு கேட்கும்போது முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்து முதலமைச்சர் கூட போய் பாருங்க, சிஎம்கிட்ட போனாலும் வேலைக்கு ஆகாது, நீங்கள் யார் கேட்டு மாவட்ட தலைவர்கிட்ட போனீங்க, மாவட்ட தலைவர்கிட்ட போனீங்க நீங்கள் அப்படின்னு கோபமாக பேசினாருங்க. மீறி பேசுனதுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு வேணும் வேணும் நாங்கள் கேட்டதுக்கு வந்து முடியவே முடியாது அப்படின்னு பேசினாருங்க. இவர் எங்களுடைய ஐயா, இவரை வந்து போயிட்டு எழுந்து அடிக்கிறதுக்கு வந்தாருங்க. அவர் கேட்டதுக்கு வந்து நாங்களாம் அவர் அடிக்க போனோம், நாங்கள் 4 பேர் 5 பேர் சேர்ந்து நாங்கள் அடிக்க போனோம்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அது வந்து சுத்த பொய்யுங்க. நாங்கள் கேட்க போனதுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் எங்கள் முதல்ல அவ்வளோ போட்டிருக்கோங்க, நாங்கள் எல்லாருமே போட்டிருக்கோம். கவர்மெண்ட் மூலியமாக நாங்கள் HRNCயில் நாங்கள் ஸ்கெட்சு கொடுத்துருக்கோம், அப்ரூவ் வாங்கியிருக்கோம்.
அப்ரூவல் வாங்கிருக்கோம்.
இது இபிக்காக வேணுன்றதுக்காக கேட்குறோம். நாங்கள் அப்ரூவுக்காக நாங்கள் போகிறோம். எல்லாமே நாங்கள் கொடுத்து பண்ணிட்டோம்.
எல்லா ஃபார்மாலிட்டிஸும் நாங்களும் செஞ்சுட்டோங்க.
என்னென்ன ஃபார்மாலிட்டியும் பார்த்துட்டோங்க, எல்லா ஃபார்மாலிட்டியும் பார்த்துட்டோம்.
மறுபடியும் வந்து எங்களை
நாங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு கேட்டவங்க எங்களை வந்து இது பண்ணிட்டு தர முடியாதுன்னு ஒருமையில பேசுறாருங்க. வாடா போடான்னு ஒருமையில பேசுறாருங்க. அவர் இப்போ கால் மேல காலை போட்டுட்டு அவர் பேசிட்டு இருப்பாரு. அவர் தான் அந்த அம்மாவை பேச விடல. நாங்கள் எங்களை வந்து சேர்மன் எங்களை வந்து அணுகவே விடல. அவங்க அவர் எல்லாமே அவர் தான் பேசுறாரு. எங்க குறைய ஒன்று கேளுங்கன்னு சொல்லும்போது அதை கண்டுக்கவே இல்லைங்க. அவர் அது அவருக்கு பேசுறது மட்டும் கேட்கணுன்ற மாதிரி பேசினாருங்க. மீறி பேச நேடா பண்ணுவீங்க அப்படின்னு எழுச்சி வந்தா வீடியோ நல்லா பாருங்க, அவர் எழுச்சி வருவாருங்க.
எங்க வேணாலும் போங்க பார்த்துக்கிறேன்.
எழுச்சி வர இப்படிதான் பேசிட்டு ஒருமையில மட்டும் தாங்க பேசிட்டு இருந்தாரு.
ஏஞ்சி வந்து கதவை சாத்துறாரு, எங்களை அடிக்கிறோன்ட்டு ஆள் கூப்பிட்றாரு, ஃபோன் பண்ணி பசங்களை கூப்பிட்றா அப்படின்றாரு.
அப்படிதான் பண்ண முடியும், கதவு சாத்துறான்னு சொல்லிட்டு வந்து ஓடி வந்து கதவு சாத்தினாருங்க. நாங்க உள்ள இருக்கோம், கதவு சாத்தினாரு, கதவு சாத்தினாரு அவரு. அதாவது நீங்க அந்த வீடியோ நல்லா தெரிய இருக்கும் பாருங்க. அவர் கதவு சாத்துவாரு, எழுச்சி வருவாரு, என்ன பண்ண முடியும் உங்களால அப்படின்னு. நகரமன்ற தலைவர் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா வெளியே வரோம், நாங்க வெளியே போங்கடா நீங்க ஆளுங்களை பாரு, ஆசாமிங்க பாருன்னு ஒருமையில பேசினாங்க.
இந்நிலையில் திமுக நகர்மன்ற தலைவர் லட்சுமி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கட்டிடம் கட்டுவதற்கும் நகராட்சி நிர்வாகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும், தங்களிடம் வேண்டுமென்றே ஆறுமுகம் மற்றும் அவரது உறவினர்கள் பிரச்சனை செய்வதற்காகவே நகர்மன்ற அலுவலகத்திற்கு வந்து தகராறு செய்வதாகவும் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் அந்த இடத்திற்கு சம்பந்தமில்லாத சிலர் வேண்டுமென்றே தங்களிடம் பிரச்சனையில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தர்மபுரி நகர காவல் நிலையத்தில் லட்சுமி புகார் அளித்துள்ளார்.